ராமேஸ்வரத்திலிருந்து இன்னைக்கு 226வது தொகுதியாக சிங்காநல்லூர் வரை மக்கள் இதிலே பங்கேற்று ஆர்வமாக எழுச்சியாக நாங்கள் வாழக்கூடிய எங்களுடைய சொந்த மண்ணை மாற்றக்கூடிய சக்தி இந்த யாத்திரைக்கு இருக்கு. இந்த யாத்திரை ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய கட்சி அலுவலகத்தில் தலைவர்கள் ரொம்ப யோசனை பண்ணாங்க. என் மண் என் மக்கள் என்பது சரியான வார்த்தையா? எம் மண் எம் மக்கள் என்பது சரியான வார்த்தையா? என் என்கின்ற வார்த்தை இருக்க வேண்டியமா, இல்லை எம் என்கின்ற வார்த்தை இருக்கணுமா? எம்முடைய மக்கள் அப்படின்னு. அப்பொழுது நம்முடைய தலைவர்கள் எல்லாம் முடிவு செய்தார்கள், ஒரு ஒரு மனிதரும் நம்முடைய தமிழ்நாட்டில் சகோதர சகோதரிகள் என்னுடைய மண் என்னுடைய மக்கள் என்று எப்ப பேச ஆரம்பிக்கின்றார்களோ அன்னைக்கு மாற்றம் வரும் என்பதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இந்த யாத்திரைக்கு என் மண் என் மக்கள் என்கின்ற பெயரை நம்முடைய தலைவர்கள் எல்லாம் கட்சி அலுவலகத்தில் அந்த பேர் வச்சாங்க. இன்னைக்கு பெரிய சந்தோஷம், 226 தொகுதிகளை தாண்டி நிற்கும் பொழுது என் மண் என் மக்கள் என்கின்ற பெயருக்கு அடையாளமாக ஒரு ஒரு மனிதரும் இது என்னுடைய யாத்திரை, என்னுடைய மண்ணை காக்கக்கூடிய யாத்திரை, என்னுடைய வருங்கால சந்ததியை காக்கக்கூடிய யாத்திரை, நல்ல ஒரு அரசியலை இந்த மண்ணிலே விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய யாத்திரை என்று உங்கள் யாத்திரையாக நீங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள், பங்கெடுத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்.